ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரன் கல்யாணம் வேண்டாம், எனக்கு என் தம்பிங்க கூட இருந்தால் போதும்னு சொன்னதை பார்த்துட்டு நிலா ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அதுக்கான காரணம் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அண்ணன் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் தான். ஏன்னா தம்பிங்களுக்காக இவர் எதை வேணாலும் இழக்க தயாராக இருக்காரு, ஆனால் என் விஷயத்தில் எங்கள் அண்ணன் டோட்டலாக ஆப்போசிட்டாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த பாசத்துக்கு ஏக்கத்தோடு பார்த்துட்ருக்காங்க. அப்போது எல்லாருக்குமே புரியுது நிலாவோட அந்த ஃபீலிங்கை. கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உடனே எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. நிலாவுக்கும் சிரிப்பு வந்துடுது. ஓகே, இப்படி தான் நம்ம எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்லி அப்படியே அந்த மூமெண்ட்டை வந்து ஜாலியாக்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில் நம்ம நிலா தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு சேரனை காஃபி கேட்டாங்க. அவர் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே சோழனோட ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது. என்ன இது சும்மா ரிங் ஆகிட்டு இருக்கு, எங்கே போயிட்டாரு சோழன் அப்படின்னவும், இப்போ தான் நீ குளிக்க போயிருக்க அண்ணன் அப்படின்ட்டு நம்ம பல்லவன் சொல்கிறாரு. டே அந்த ஃபோனை கட் பண்ணு, இல்லைனா அட்டன் பண்ணி குளிச்சுட்டு இருக்காருன்னு சொல்லேன்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அண்ணி பேர் வரல, நம்பர் தான் வருது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு சோழனை கதவை தட்டுறாங்க. டேய் போடா நான் குளிச்சுட்டு இருக்கேன்ல அப்படின்னு திட்டிடுறாங்க பல்லவனை. என்னன்னு கூட கேட்கறது இல்லை. அதுக்கப்புறம் நிலா போயிட்டு திரும்பவும் கதவை தட்டுறாங்க. அதான் குளிக்கிறேன்னு சொல்கிறேன்ல, இன்னொரு முறை கதவை தட்டுனேன் அவ்வளோதான்டா, உன் மேலே தண்ணி ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பவும் கேட்காம நிலா சிரிச்சுக்கிட்டே கதவை தட்டுறாங்க. அப்போது நம்ம சோழன் இருந்துட்டு தண்ணி எடுத்து நிலா மேலே கொட்டிடுறாங்க. மேலேருந்து ஒரு ஜக்கு தண்ணி கொட்டிடுறாங்க. அப்போது அவங்க ஃபுல்லாக நனைஞ்சிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கத்துறாங்க. ஐயோ நீங்களா, எனக்கு தெரியல, நான் வந்து பல்லவன் நினச்சேன் அப்படின்றாங்க. குளிச்சுட்டு இருக்கேன்னு தெரியுது, சும்மா வந்து கதவை தட்டிக்கிட்டே இருந்தான், அதனால தான் நான் ஊற்றிடுவேன்னு சொன்னேன், அப்போவாது நீங்கள் சத்தம் போட்டிருக்கலாம்ல அப்படின்றாங்க. ஆமாம் நீங்கள் வெளியே வாங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க நம்ம நிலா. அதுக்கப்புறம் உள்ளே போய் அவங்க ட்ரெஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் சீக்கிரமாக வெளியே வர போகிறீங்களா இல்லையா அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு முடிச்சுட்டு அவர் வெளியே வந்து சாரிங்க அப்படின்றாங்க. உங்களை வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வராங்க. ரெடி ஆனதும் ரெடி ஆகிட்டீங்க, வாங்க நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. உங்கள் மேலே நான் ஏற்கனவே கொலை வெறியில் இருக்கேன், காலையில் தலைக்கு குளிச்சு தலை ரொம்ப கோல்டுனா என்னன்னு தெரியல, தலை வலிக்குதுன்னு சொல்லி அண்ணங்கிட்ட காஃபி கேட்டேன், அதுக்குள்ளே மறுபடியும் தலை மேலே தண்ணி கொட்டிட்டீங்க, போங்க எனக்கு ஃபீவர் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபீவர் மட்டும் இல்லை, ஜென்னியே வந்தாலும் ஒரு செகண்டில் நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தையை கேட்டு ஒரே செகண்டில் நீங்கள் அப்படியே பாருங்கள் துள்ளி குதிக்க போகிறீங்க, செம்ம ஆக்டிவ் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் அது சர்ப்ரைஸ், இப்போது நீங்கள் அந்த தலைவலியோடே வாங்க, நான் சொன்னது நடக்குதா இல்லையா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நம்பியெல்லாம் அப்படி வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் சிரிக்கவும், என்னங்க என்னை பார்த்தா உங்களுக்கு நக்கலாக இருக்கா அப்படின்ட்டு. பின்ன என்ன என்ன விஷயம்னு சொல்ல மாட்டீங்க, கூப்பிட்டா வந்துடணுமா, நான் தான் உடம்பு முடியலன்னு சொல்கிறேன்ல அப்படின்ட்டு. இருப்பா நான் ஒரு கஷாயம் வச்சு கொடுக்குறேன், காஃபியெல்லாம் குடித்தா தலைவலி போகாது அப்படின்னு சொல்லி நம்ம சேரன் வந்து கஷாயம் வச்சுட்டு இருக்காரு. அண்ணே அது வையினே, கஷாயமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நிலாவோட தலைவலியை போக்க வேண்டியது என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வர போகிறீங்களா இல்லைங்க, ரெடி ஆகிட்டீங்களா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, எங்கே தான் என்னதான் பண்ணுறாருன்னு பார்ப்போம், நானும் போயிட்டு வரேன், எனக்கும் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழன் கூட கிளம்புறாங்க. அவரும் பைக் வச்சுருக்காரு. நான் பைக்கில் வரமாட்டேன்னு லாஸ்ட் டைம் போகும்போதே சொன்னேன்ல அப்படின்றாங்க. எங்க எங்களோட ட்ராவல்ஸ் வரைக்கும் வாங்க, அங்கே ஒரு கார் எடுத்துக்கலாம் அப்படின்னும் முறைக்கிறாங்க நிலா. சரி சரி ஓனர்கிட்ட கேட்டு ஒரு கார் எடுத்துக்கலாம் ஓகேவா அப்படின்றாங்க. பரவாயில்ல இதுலேயே போகலாம், எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. யூனிவர்சிட்டி அப்படின்ட்டு. யூனிவர்சிட்டிக்கா, நீங்கள் தான் படிக்கவே இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. இந்த நக்கல் தானே வேணான்றது, என்னாச்சு உங்களுக்கு, வர வர ரொம்ப நக்கல் பண்ணுறீங்க என்னை பார்த்து அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி சரி போங்க அப்படின்ட்டு கிளம்புறாங்க. ஆமாம் என்ன விஷயமா போகிறோம் அப்படின்னு கேட்கவும் நான் தான் சொன்னல சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி, அங்கே போனதுக்கப்புறம் அந்த விஷயத்தை கேட்ட உடனே நீங்கள் உங்களோட தலைவலியெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது யூனிவர்சிட்டி அப்படி திருவண்ணாமலை போக போகிறோமா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு நம்ம திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு. இல்லை சர்ப்ரைஸுன்னு சொன்னீங்க, எனக்கு ஒரே வார்த்தையில் தலைவலி போயிடும்னு சொன்னீங்க, எல்லாத்தையும் கெஸ் பண்ணி பார்த்தா ஒருவேளை என் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு. இப்படி பட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டா எப்படிங்க அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்னு நிலா வந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. இந்த சர்ப்ரைஸை நான் நேரில் பார்க்கணும்னு நினச்சேன், இப்போ வண்டியில் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் பார்க்க முடியாமல் போச்சு அப்படின்னு. பரவாயில்ல கண்ணாடி திருப்பி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன பாருங்கன்னு அவளே சொல்கிறாளே அப்படிங்கிற மாதிரி சோழன் யோசிச்சுட்டே சிரிச்சுக்கிட்டே, நான் உங்களுக்கு இது சர்ப்ரைஸாக சொல்லணும்னு தான் நினச்சேன் நிஜமாவே அப்படின்னு. இப்போவும் நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேங்க, திருவண்ணாமலைக்கு வண்டியிலே போக போகிறோமா அப்படின்னு. வேணாங்க போதுங்க, காலையிலேருந்து நிறைய மொக்க போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் கிண்டலெல்லாம் பண்ணலை, நான் படித்த காலேஜ் திருவண்ணாமலையில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நிலா கேட்கும்போது, ஆனால் யூனிவர்சிட்டி சென்னையில் தானே அப்படின்னு. ஆமாம் யூனிவர்சிட்டியில் போய் அப்ளை பண்ண போகிறோமா அப்படின்றாங்க. ஆனால் கிடைக்குமான்னு தெரியலையே அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க கிடைக்கும், நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், வாங்க நிஜமாவே இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டிக்கு போகிறாங்க. அந்த லேடிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணவும் அவங்க வராங்க. வந்துட்டு நல்லா இருக்கீங்களா சோழன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுதான் உங்கள் ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு, ஃபோட்டோவில் விட நேரில் ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு, ஏற்கனவே நம்மளை பற்றி சொல்லியிருப்பார் போல இருக்கு அப்படின்னு உள்ளுக்குள்ளவே வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்லை புரியல என்ன சொன்னீங்க அப்படின்றாங்க அந்த லேடி. அப்போது இல்லை மேடம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வணக்கம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிஜமாவே உங்களை ஒய்ஃபுன்னு சொல்லி எனக்கு ஃபோனில் காமிச்சாரு, அதை விட நேரில் அம்மா ரொம்ப லட்சணமாக அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் ரொம்ப அழகாக இருக்கீங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க ஃபார்மாலிட்டிஸ்க்காக. அதுக்கப்புறம் சோழன் இருந்துட்டு என்ன மேம் எல்லாம் ஓகேவா அப்படின்னு பேசியிருக்கேன், நிலா கையில் தான் இருக்குது அப்படின்னு, நான் சொல்கிற மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி நிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. போங்க கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லி அனுப்புகிறாரு சோழன். இப்போ பார்த்தீங்கன்னா போகிறாங்க. போயிட்டு அவங்க பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சோழனுக்கு தெரியாது. கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வராங்க. அவங்க முகத்தை டல்லாக வச்சுருக்காங்க. அந்த மேடம் வந்து உள்ளவே நின்றுட்டாங்க. அதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே அவங்க அப்படின்னு, இல்லை கிளாஸ் போகணுமா கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு போன வேலை சக்ஸஸா அப்படின்னு. இல்லைங்க எனக்கு அப்போவே தெரியும் எப்படியும் நடக்காதுன்னு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சோழன் இருந்துட்டு நான் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் அது இதுன்னு சொல்லி சாரிங்க அப்படின்றாங்க. அப்போது நிலா இருந்துட்டு அந்த மேடமை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க.
அவங்க நம்ம ரெகுலர் கஸ்டமரு, டிரைவர் வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம ட்ராவல்ஸ்லேருந்து என்ன தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிலா முறைக்கிறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லைங்க, நம்ம மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு. நம்ம மாதிரினா நமக்குள்ளே என்ன அப்படின்னு நிலா கேட்கவும், இல்லைங்க நமக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப்லாம் கூட கிடையாது, ஜஸ்ட் அவங்க வந்து எவ்வளோ வயசில் பெரியவங்கல்ல, அவங்க ஸ்டாஃபிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கே தெரிஞ்சது பேசினதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஸோ ஸ்வீட் அவங்க அப்படின்றாங்க. சரி என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், நமக்கு தான் சர்டிஃபிகேட் கிடைக்கலையே அப்படின்னு நான் உங்ககிட்ட சும்மா சொன்னேன், இப்போ நீங்கள் சர்ப்ரைஸ் ஆகுங்க அப்படின்ட்டு எனக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிடும் அப்படின்றாங்க. இப்போ அந்த மேடம் எங்கே அப்படின்றாங்க. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரதுக்காக தான் போயிருக்காங்க, வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிடைச்சிருமா அப்படின்ட்டு யூனிவர்சிட்டியில் ப்ளஸ் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க போல இருக்குது, ஏற்கனவே அப்ளை பண்ண மாதிரி இப்போ நம்ம வாங்குறதுக்காக வந்த மாதிரிலாம் ஏதோ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்கன்ட்டு. இப்போ அவங்க வராங்க. வந்துட்டு இவங்க கிட்ட அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் நம்ம நிலாவுக்கு. சோழனுக்கு இதுக்கு மேலே நிலா வந்து நம்ம வீட்டில் இருக்க மாட்டாங்க, மேக்ஸிமம் வந்து பிஜி போயிடுவாங்க, அப்படி இல்லாட்டினா ஏதாவது ரூம் எடுத்து போயிடுவாங்க, நம்ம வீட்லேயும் இருக்க மாட்டாங்க. நிலா இனி நமக்கு யாரோ மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்படுறாரு சோழன். அதுக்கப்புறம் நிஜமாவே இந்த சர்டிஃபிகேட் என் கைக்கு கிடைக்கும் திரும்பவும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மேம், ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க இருந்துட்டு, இல்லை நீங்கள் thanks சொல்லணும்னா சோழனுக்கு தான் சொல்லணும், நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஹஸ்பண்ட் அமைஞ்சிருக்காரு, அவர் உங்களுக்காக எவ்வளோ பேசினார் என்கிட்ட, அவருக்காக மட்டும்தான் இந்த விஷயத்த நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம நிலா சோழனை பார்க்குறாங்க ஓரக்கண்ணிலேயே. அப்போ அவருமே வந்து நிலாவே பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் சைட் அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறம் என்னை பார்க்கவே மாட்டாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாகவே இருக்காரு. சரிங்க மேம் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே இனிமேல் எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் அதுவும் இந்த மாதிரி படிக்கிற விஷயமா என்கிட்ட கேட்கலாம் அப்படின்றாங்க. இல்லை நான் வந்து பிஜி அப்ளை பண்ணணும், இங்கே பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் அதுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுனாலும் கேளுங்க, நீங்கள் கரஸில் பண்ணிக்கோங்க, ஜாப் ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம். உங்களுக்கு இங்கேயே ஸ்டாஃபாக வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் யோசிச்சு சொல்கிறேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிற வழியில் நம்ம நிலா வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் நிறுத்த சொல்கிறாங்க. போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும். சோழனுக்கு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம், வேறு ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஏன் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்றாங்க. காலையில் தானே பயங்கரமாக தலைவலிக்குது, கோல்டாக இருக்குது போலன்னு எல்லாம் சொன்னீங்க, இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அதிகமாகுமே அப்படின்னு. பாருங்களேன் தலைவலியே இல்லை சுத்தமாக அப்படின்ட்டு, நான் தான் சொன்னேன்ல அப்படின்றாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு so kind of you Cholan அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அப்படின்றாங்க. உங்களுக்கு புரியும், புரியாத மாதிரி நடிக்கிறீங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்ப சிரித்து சிரித்து பேசுகிறாங்க. சோழன் வந்து அதையே ரசித்து பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடலையா அப்படின்னு. எனக்கு ஐஸ்கிரீம் பெருசாக பிடிக்காது, உங்களுக்காக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் பல்லவனும் அதிகமாக ஐஸ்கிரீம் தான் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் புராணத்தை எடுத்துடுறாங்க. நம்ம பேசாமல் ஐஸ்கிரீமை ஃபஸ்ட்டே சாப்பிட்ருக்கலாமா அப்படின்னு சோழன் யோசிக்கிறாரு. இப்போது இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லி எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேற்படி படிக்கிறத பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னா நான் சீக்கிரமாகவே இங்கேருந்து கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பல்லவன் முகம் வாடி போயிடுது. டேய் சீக்கிரம்னா ரொம்ப சீக்கிரம் கிடையாது, நான் கரஸில் தான் அப்ளை பண்ண போகிறேன் பிஜி, அதே நேரத்தில் ஜாப் ஏதாவது போவேன், நீ காலேஜ் போயிடுவ, அந்த டைமுக்கு நான் ஜாப் வேலைக்கு போயிடுவேன், திரும்பவும் நீ வீட்டுக்கு வர டைமுக்கு நான் வீட்டுக்கு வந்துடுவேன், நீ கவலைப்படாத, நான் இங்கே தான் அதிகமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே அப்படின்ட்டு அப்போ சேரன் சொல்கிறாரு, நீ ஏன்பா எங்கேயோ போயிட்டு ஹாஸ்டலு வீடு ரூமுன்னு தங்கணும், இங்கேயே இருப்பா, உனக்கு இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் நான் பண்ணி கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேண்ணே, நான் உடனே போகிறேன்லாம் சொல்லலை, இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுக்குறணும்னு தோணுது. பாருங்கள், நீங்கள் யாருமே நார்மலாக இல்லை, உங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க, நான் அப்படி இருங்க இப்படி இருங்க, ரெஸ்பெக்டாக பேசுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையாக நடந்துக்கோங்க, சண்டை போடாதீங்க நிறைய சொல்கிறேன், நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நம்ம இவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணுறோமேனு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய இவ இவ அப்படின்னு சோழன் கடுப்பாகிறாரு. அப்போ சேரன் இருந்துட்டு சோழனையும் நோட் பண்ணிட்டு, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இந்த மாதிரி கண்டிக்கிறது உண்மையை சொல்லணும்னா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோ ஏன் எங்கள் அப்பாவே பார்த்தீங்கல்ல அப்படின்றாங்க சோழன். அப்போது அப்பாவா, அவருக்கு என்ன அப்படின்றாங்க. அவரே நீங்கள் ஏதாவது மிரட்டுனீங்கன்னா பயப்படுறாங்க, நீங்கள் சொன்னால் அவர் கேட்குறாரு தெரியுமா அப்படின்றாங்க. நிஜமாவா, நான் நோட் பண்ணலையே அப்படின்னு. சும்மா நடிக்காதீங்க, அவர் உங்கள் இப்போல்லாம் வீட்டு முன்னாடி பீடி பிடிக்கிறதே இல்லை அப்படின்றாங்க. அதான் பாத்ரூமில் பிடிக்கிறாரே அப்படின்றாங்க. அதையும் போக போக விட்டுடுவார், இல்லைன்னா நீங்கள் ஒரு ஷாம்பிள் ஏதாவது ஸ்ட்ரிக்டாக சொல்லி பாருங்க, அவர் இனிமேல் அதை பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பேசிட்டு சந்தோஷமாக ஜாலியாக பேசி சிரிச்சுட்டே இருக்கும்போது அங்கே கார்த்திகா வராங்க. அவங்க வரவும் எல்லாரும் பயங்கரமாக கடுப்பாகுறாங்க. அவங்களுக்கு ஏக்கமாக இருக்குது, இவங்களோட ஒருத்தங்களா நம்ம ஆக மாட்டோமா அப்படின்லாம் சொல்லிட்டு, என்கிட்ட யாரும் பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் எப்போ முன்வாசல் வழியாக வரீங்களோ அப்போ தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் உங்ககிட்ட பேசுவாங்க அப்படின்றாங்க. நான் முன்வாசல் வழியாக வர்றதா இருந்தால் இந்த வீட்டு மருமகளை தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டு மருமக கனவு இன்னமும் நீங்கள் கண்டுகிட்டு தான் இருக்கீங்களா? நீங்கள் தான் இன்னொருத்தருக்கு ஒய்ஃப் ஆக போகிறீங்கல்ல, அப்புறம் என்ன இந்த வீட்டுக்கு நீங்கள் வர்றது எங்கள் அண்ணனையும் பாதிக்குது. அவர் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வராரு, திரும்பவும் அவர் கண்ணு முன்னாடி வந்து நீங்கள் நின்னீங்கன்னா எப்படி? நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமாக வாழணும்னு தான் அவரும் நினைக்கிறாரு, நாங்கள் எல்லாருமும் நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ உங்கள் அப்பா அம்மாவுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப இங்கே வரீங்க, அது தப்பு தானே அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நீங்களும் தானே சோழனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க, ஒரு வேளை என் நிலைமையில இருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷன் தான் நிலா வந்து ஹேண்டில் பண்ணதே இல்லையே, அவங்களுக்கு புரியலை. அதே நேரத்தில் கார்த்திகா பண்ணிட்டு இருக்கிறது தப்பு அப்படிங்கிறதும் இவங்களுக்கு எல்லாருக்குமே மனசில் படுது. அப்போ கார்த்திகா இருந்துட்டு, நான் பேசுறது பண்ணுறது இங்கே வர்றதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலாம், ஆனால் நான் நிரந்தரமாக இங்கே இருக்க மாட்டேன், நான் வெளியில் போயிடுவேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்கன்னு. அதான் கல்யாணம் வேற ஊர் மாப்பிள்ளை அப்படின்னு தெரியும், இங்கேருந்து போயிடுவீங்கன்னு தெரியும், அப்புறம் எப்படி எங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்லலை அப்படின்ட்டு சரி நான் கிளம்புறேன்னு கிளம்புறாங்க. ஏதாவது இவங்க தப்பான முடிவு எடுத்துருவாங்களோ அப்படின்னு சோழன் கேட்குறாரு.
ஆமாம்ல, அவங்க சொன்னதில் அந்த அர்த்தமும் அடங்குமா அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. பேசாமல் திரும்பவும் அவங்க கிட்ட பேசி பார்ப்போமா அவங்க வீட்டில் போய் அப்படின்றாங்க. ஏங்க நிச்சயமே நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ போய் பேசுகிறேன்னா அப்படின்ட்டு பாண்டியன் சொல்கிறாரு. வேண்டாங்க, அந்த ஃபேமிலியும் வேண்டாம், அவங்களும் வேண்டாம், இதுக்கு மேலெல்லாம் அவங்களுக்காக நம்ம மெனக்கட முடியாது, அவங்களே கான்ஃபிடென்ட்டாக எதையும் பேச மாட்றாங்க அப்படின்ட்டு அவங்க தானாக நடக்குமான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சேரன் அண்ணனை தான் பிடிச்சிருக்கு. அண்ணன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சேரனை கேட்குறாங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைப்பா, அந்த பொண்ணுக்கு வீட்டில் நிச்சயம் பண்ணிட்டாங்க, கல்யாணம் நடக்க போகுது, தாராளமாக நடக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழட்டும், எனக்கு அதுவே போதும், மற்றபடி இதில் என்னோட கருத்து எதுவுமே கிடையாதுப்பா, ப்ளீஸ் இதை பற்றி இனிமேல் யாரும் இந்த வீட்டில் பேச வேண்டாம், நான் தான் ஏற்கனவே சொன்னல என் கல்யாண விஷயமா இப்போதைக்கு யாரும் எதுவும் பேசாதீங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு கார்த்திகாவோட கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து சேரனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. யார்கிட்டயும் சொல்லாட்டினா கூட மைண்டுக்குள்ளே இதுவே தான் யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ சரி நேரமாச்சு, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் வந்து கடைக்கு போகிறாரு. கடைக்கு போகும்போது அவரை லவ் பண்ணுற அந்த பொண்ணு வந்து சும்மா தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்குது. உங்கள் வீட்டுக்கு சீக்கிரமாகவே என்னை மருமகளாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்குது. எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு உனக்கு பிடிக்குமா, உனக்கு ஓகேவா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆ ஓகே தான், ஏன் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் தானே, அதனால தானே உன் பின்னாடி சுற்றி சுற்றி வரேன் அப்படின்றாங்க. அப்போது பேசாமல் எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுடுறாரு. அதை கேட்ட உடனே அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுறாங்க, கோவப்படுறாங்க, அடிக்கிறதுக்கு கையெல்லாம் ஓங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் சி உன்னை போய் நான் லவ் பண்ண பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி, நீ இவ்வளோ மோசமாக நடந்துக்கவே பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை காதலிக்கிறேன், உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு கேட்குறேன், நீ இவ்வளோ நாளும் என்ன புரிஞ்சு வச்சுட்டு இருந்த, நான் என்னதான் நீ திட்டினாலும் கோவப்பட்டாலும் ஏதோ ஒரு மூலையில் உன் மனசில் நான் இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போதான் தெரியுது, சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போயிடுறாங்க. பாண்டியன் வந்துட்டு அப்படி என்னடா நான் தப்பாக கேட்டுட்டேன் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த பொண்ணை நீயும் தானே மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு தானே அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டால் தப்பு தானே அப்படின்னு. பின் என்னடா சும்மா தொல்லை பண்ணிக்கிட்டு நானே எங்கள் அண்ணனுக்கு நல்ல பொண்ணு செட் ஆகலன்னு வருத்தத்தில் இருக்கேன், திரும்ப திரும்ப வந்து என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்ட்டு கோவமாக பேசிட்டு இருக்காரு பாண்டியன். இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியாது. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டோம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேசினாலும் சரியாக பேச மாட்றாங்க, சாப்பிட மாட்றாங்க, ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு பேசாமல் அந்த பொண்ணுக்கிட்ட சாரி கேட்டுடலான்னு யோசிக்கிறாரு. நம்பரும் கிடையாது, எப்படி போகிறது, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது அப்படின்லாம் யோசிச்சுட்டு அதே மைண்ட் செட்டில் வீட்டுக்கு போகிறாரு. இப்போ பாண்டியன் ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு, ஏன்டா அப்படி இருக்க, சரியாக சாப்பிட கூட இல்லை, ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்கிற, கையை அதாவது தட்டை வந்து கையில் வச்சுக்கிட்டு சாப்பிட்ற கையை எடுத்து தரையில் வைக்கிற அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு, ஏதோ காதில் விழுந்துட்ட போல இருக்கே அப்படின்னு சோழன் கேட்குறாரு. சும்மா வந்துடுடா, தட்டை எடுத்து மூஞ்சில் அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் திட்டுறாங்க. ஏன்டா திட்டுற, என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம சேரன் கேட்குறாரு. நிலா இருந்துட்டு சொல்லுங்களேன், ஏதாவது உங்களுக்கு லவ் ஸ்டோரி இருக்கா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. யாரையுமே வந்து ஹர்ட் பண்ண விரும்பல பாண்டியன், அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி இவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு, அண்ணே ஒரு விஷயம் அப்படின்ட்டு, வானதி இருக்கால அப்படின்றாங்க. யாரு அந்த நம்ம மாமா பொண்ணா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் என்னை சுற்றி சுற்றி வரோம்ல அப்படின்னு. ஓ லவ் ஸ்டோரி தானா அப்படின்னு நிலா ஆச்சரியமா, அதாவது ஆர்வமாக கேட்குறாங்க. ஆமாம் உங்களுக்கு தெரியாதா, அவனுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது, அவன் பின்னாடி ஒரு பொண்ணு சுத்தம், இங்கே எப்படி கார்த்திகா அந்த மாதிரி அங்கே வானதி அப்படின்றாங்க. நிஜமாவா, பேரே நல்லா இருக்கே அப்படின்னு நிலா வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கேட்குறாங்க. வெளியே உட்காந்துட்டு இதை நடேசனும் கேட்டுட்டு இருக்காரு. இப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவங்க ஏதோ வளர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே அந்த பொண்ணு வந்து உன் வீட்டுக்கு என்னை எப்போ கல்யாணம் பண்ணி மருமகளாக கூட்டிகிட்டு போக போகிற அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்துச்சு. என் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு உனக்கு பிடிக்குமான்னு கேட்டேன். ஆமான்னு சொல்லுச்சு. எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன்னா அது என்னை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு போயிருச்சு. எனக்கு அதுவாக ஒரு ஞாபகமாகவே இருக்குது, திட்டிட்டேன் வேற, அந்த பொண்ணு வேற என்ன திட்டிட்டு போயிருச்சு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. டேய் அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது அப்படின்னு சோழன் திட்டுறாரு. ஏன்டா நான் என்ன பண்ணேன் அப்படின்ட்டு. பின்ன உன்னை லவ் பண்ணுற பொண்ணை அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறதெல்லாம் நாகரிகமான விஷயமா அப்படின்ட்டு. நிலாவுமே ஏங்க நீங்கள் அப்படி பண்ணீங்க, பாவம் அந்த பொண்ணு அப்படின்ட்டு. இப்போது கார்த்திகா கிட்டேயே போய் நான் வந்து உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குது. சோழனை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டால் அந்த பொண்ணோட மனசு எவ்வளோ பாடுபடும், அந்த மாதிரி தானே அப்படின்றாங்க. நாங்கள் அப்படி கேட்டிருக்க கூடாதா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் நாளைக்கு அந்த பொண்ணை பார்த்தா ஃபஸ்ட்டு சாரி கேளுங்க, நான் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, உங்களுக்கு பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஆனால் இந்த மாதிரிலாம் பேசி கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லி நிலா அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆமாம் இதெல்லாம் நாங்கள் சொல்லியிருந்தோம்னா கேட்டிருப்பானா, நீங்கள் சொன்னதுனால தலையாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நடேசனுக்கு தோணுது, பேசாமல் வானதியோட அக்காவை நம்ம சேரனுக்கு பேசினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுமே இந்த குடும்பத்து மேலே பயங்கர கோபத்தில் தான் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க கிட்ட பேசவும் முடியாது தான். சேரன் கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாமான்னு யோசிச்சா வேண்டாம், கார்த்திகாவை விட அந்த குடும்பம் இன்னும் மோசமாக நடந்துப்பாங்க நம்ம கிட்ட, என்ன விலகி இருக்காங்க அவ்வளவுதான், இவங்களாச்சும் வெக்கம் கிட்டவங்க, சும்மா சும்மா நம்மளை வம்பு இழுத்துட்டே இருப்பாங்க, அவங்க டீசெண்டாக தனியாக எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள ஏன் நம்ம போய் வம்புக்கு இழுத்து நம்ம பிரச்சனையை வளர்த்து விடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நடேசனும் அந்த விஷயத்தை அப்படியே விட்டுடுறாரு. கார்த்திகா திரும்ப திரும்ப சேரன் கிட்ட பேச முயற்சி பண்ணுறது இந்த விஷயமெல்லாம் நடேசனுக்கும் தெரியுது. ஆனாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கு புரியல. நிச்சயமே நடந்துருச்சு, கல்யாணம் நடக்க போகுது, இந்த விஷயத்தை நம்ம எப்படி தான் சரி பண்ண போகிறோம்? சேரனுக்கும் அந்த பொண்ணை மறக்க முடியல போல இருக்கு, அந்த பொண்ணும் சேரனவே சுற்றி சுற்றி வருது, நம்ம ஒரு வார்த்தை அந்த வீட்டில் பேசி பார்ப்போமா அப்படின்னு. ஆனால் நிச்சயம் அந்த பொண்ணை போய் கேட்குறது அவ்வளோ நாகரிகமாக இருக்காது, வேண்டாம் அப்படின்னு. நமக்கு என்ன நாகரிகம், நம்மளை தான் வந்து வேறு மாதிரி பார்க்குறாங்களே இந்த ஊரில் இருக்கிறவங்க, அவங்க மட்டும் என்ன நம்ம நல்லவனாவை பார்த்துட்டு போகிறாங்க, பேசுகிறத பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து யாருக்கும் தெரியாமல் கார்த்திகாவை பொண்ணு கேட்கறதுக்காக போகிறாங்க. சேரனும் கார்த்திகாவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தா நல்லாயிருக்கும், அதுக்கு மேலே ரெண்டு பிள்ளைங்களும் சந்தோஷமாக வாழ்வாங்க, பெரியவங்களோட பகையில் ஏன் சின்ன பசங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நடேசன் பேசுகிறாரு. எப்போ இருந்துடா நீ நல்லவனாயிட்ட அப்படின்னு நம்ம நடேசனோட அண்ணன் கேட்குறாரு. உடனே அவங்க தங்கச்சியும் இருந்துட்டு, இங்கே பாரு, இந்த மாதிரி முகத்தை பாவமாக வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, என் பொண்ணுக்கு நிச்சயம் நடந்துருச்சு, மானம் கெட்டவனே, இப்போ வந்து பொண்ணு கேட்குற, இத்தனை நாள் என்னடா பண்ணிட்டு இருந்த அப்படின்றாங்க. ஆமாம் நான் கேட்ட உடனே இந்த அம்மா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துருவீங்க பாரு அப்படின்றாங்க. கொடுப்போமோ கொடுக்கலையோ, பசங்களை விட்டு அனுப்பிச்ச, மருமகளை விட்டு அனுப்பிச்ச, நீ வந்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
அப்போது கஸ்தூரிக்கு சொல்கிற பதில் நடேசன், நீ இந்த கல்யாணத்தை நடத்து, ஆனால் நீ உன் மனசில் என்ன இருக்குதுன்றது எனக்கு தெரியும், சும்மா வெளியே வீம்புக்கெல்லாம் பேசிட்டு இருக்காத, உன் பொண்ணை தூக்குறேன், என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிளம்பிடுறாரு. என்ன இந்த ஆள் இப்படி சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவன் சும்மா வீம்புக்கு சொல்லிட்டு போறான், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு நம்ம நடேசனோட அண்ணன் சொல்கிறாங்க. ஆனாலும் கஸ்தூரிக்குள்ளுக்குள்ள பயம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.